தினமும் இரவு ஒன்பது மணிக்கு இயற்கைக்கு நன்றி செலுத்த உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களின் நல்வாழ்வுக்காக இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் புனித பிரார்த்தனையில் அன்புடன் அனைவரையும் இணைவதற்கு அழைக்கிறோம். நம் அனைவரையும் உயிர்ப்பிக்கும் இந்த தெய்வீக சக்தியை போற்றுவதற்காக ஒற்றுமையுடன் ஒன்று கூடுவோம். புனித பிரார்த்தனை. ஓ தெய்வீக இயற்கையே, அனைத்து படைப்புகளின் ஆதாரமும் வாழ்வின் மூலமும் அமைந்தும் அமைந்த உங்களுக்கு நாங்கள் பணிவுடன் தலைவணங்குகிறோம். உங்கள் மலைகள் நமக்கு வலிமையும் உற்சாகத்தையும் தரட்டும். உங்கள் நதிகள் மூலம் நாங்கள் போஷணையையும் அமைதியையும் பெறுகிறோம். உங்கள் காடுகள் சாந்தியையும் புத்துணர்ச்சியும் தருகின்றன. உங்கள் காற்று ஒவ்வொரு உயிருக்கும் குணமளிக்கும் அருளையும் சாந்தியையும் வழங்கட்டும். மனிதர்களை கருணை, ஞானம் மற்றும் ஒற்றுமையுடன் ஆசீர்வதிங்கள். அனைவரும் ஒருவருக்கொருவர் மற்றும் உங்களுடன் இணக்கமா வாழ வழிகாட்டுங்கள். உங்கள் பரிசுத்த பரிசுகளை மதித்து பாதுகாக்க, உங்கள் அழு சமநிலையையும் காப்பாற்ற எங்களுக்கு வழிகாட்டுங்கள். உங்கள் பரிவில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் உங்கள் ஆசீர்வாதத்தை வழங்குங்கள். வானில் பறக்கும் பறவைகள், தண்ணீரில் நீந்தும் மீன்கள், சுற்றித் திரியும் விலங்குகள் மற்றும் வளரும் செடிகள் ஒவ்வொன்றும் உங்கள் மகத்தான வாழ்க்கை வலையின் முக்கியமான நூல்களா உள்ளன. ஓ தாய்நிலையே, எங்கு அழிவிருக்கும் அங்கு மீட்கவும், எங்கு துன்பம் இருக்கும் அங்கு குணமளிக்கவும், எங்கு பிரிவிருக்கும் அங்கு அன்பை ஊக்குவிக்கவும். உங்கள் புனித பூமியை பயபக்தியுடன் மிதிப்போம். உங்கள் மகிமையின் காவலர்களா நாங்கள் வாழ்வோம். நமது செயல்கள் எங்க ஆழ்ந்த நன்றியை பிரதிபலிக்கட்டும். உங்கள் நித்திய அருளா எல்லா உயிர்களும் சாந்தியுடனும் செழிப்புடனும் வளம் பெறட்டும். பூமி வாழ்வின் ஒளியால் பிரகாசிக்கட்டும். இப்புனித பிரார்த்தனையை ஒவ்வொரு இரவும் சொல்லி அனைத்து உயிர்களின் நலனுக்கா ஒன்றிணையுமாறு அனைவரையும் அழைக்கிறோம். இத்தகவலை பரப்பி நன்றியுணர்வு மற்றும் ஒற்றுமையின் சிந்தனையை எங்கும் பரப்புங்கள். ரமேஷ் கக்கன் தலைமையிலான யூனிவர்சல் பயோ குழு. இப்பதிப்பு தமிழில் செந்தமிழ் மக்களுக்கு சமர்ப்பணம்.